siragadikka aasai serial இல் நாளைய episode இல் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கிறிஸு வீட்டில் இருக்கலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டிங் நடத்துகிறாங்க. இப்போ கிறிஸ் வீட்டில் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கையை தூக்குனது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முத்து, மீனா, அண்ணாமலை இவங்க மூணு பேர் மட்டும்தான் கையை தூக்குறாங்க. ரவியும் ஸ்ருதியும் எதுவுமே செய்யவே இல்லை. கையை தூக்குவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தோம், ஆனால் அவங்க தூக்கவே இல்லை. இப்போ கிறிஸு இருக்க வேணாம் அப்படிங்கிறதுக்காக கையை தூக்க சொல்கிறாப்புல நம்ம மனோஜ். உடனே விஜயா, மனோஜ் இவங்க ரெண்டு பேரும் மட்டும் கையை தூக்குறாங்க. இதுக்கும் இந்த ஸ்ருதியும் ரவியும் கையை தூக்கவே இல்லை. அவங்க ரெண்டுக்குமே நடுநிலையாக இருக்கிறாங்களாட்டுக்கு. இப்போ வந்து ரோகிணி கிட்ட கையை தூக்கலையா அப்படின்னு நம்ம மனோஜ் கேட்ட உடனே உடனே ரோகிணி வந்து பார்த்தீங்கன்னா கையை தூக்கிறதுக்காக போகிறாங்க. அப்போ நம்ம கிறிஸு ரோகிணியை பார்த்த பார்வை தான் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருந்துச்சு, ஒரு ஹைலைட்டான பார்வை. ஸோ இந்த அம்மாவுக்கு நம்ம மேலே அக்கறையே இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸு புரிஞ்சுக்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம கிறிஸு போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கிட்டேயும் வந்து நான் இங்கேயே இருக்கிறேனே அப்படின்னு சொல்லி கெஞ்சிக்கிட்டு இருந்திருப்பாப்புல. அதை பார்க்கறதுக்கே ரொம்பவுமே மனசு வருத்தப்படும். ஆனால் இந்த ரோகிணி அதை பற்றிலாம் கவலையே இல்லாத மாதிரி தான் இருக்குது. ஸோ கிறிஸ் இதுக்கப்புறம் என்ன முடிவு பண்ண போறாப்புல அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.